Ma'am வணக்கங்க மேம்.
வணக்கம்.
thanjavur pattukkottai ஒரு சம்பவம் அதிர வச்சிருக்குன்னு தான் சொல்லி ஆகணும் மேம். தன்னோட மனைவி வந்து இன்னொருத்தவங்க தொடர்புல இருக்கிறாங்கன்னு ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாம தன்னோட 3 குழந்தைகளையுமே ஒருத்தர் கொன்னு இருக்காரு. யாருமே வெளியாள் கிடையாது மேம், அவங்க அப்பாவே. இந்த ஒரு சம்பவம் pattukkottai யை அதிர வச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்? முதலாவதாக
3 குழந்தைங்குமே வந்து உலக அறிவே வந்து இன்னைக்கு தான் உலகத்தை இனிமே தான் பார்க்க வேண்டிய வயது உடையவர்கள் 3 குழந்தைங்களுமே. ஸோ அந்த குழந்தைங்கள ஒரு பெற்ற தந்தையே கொலை பண்ணியிருக்காருன்னு சொல்லும் போது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும் உண்மையிலேயே. இவர் வந்து இந்த நபர் இந்த மன அழுத்தத்துக்கு தள்ளுறதுக்கான காரணம் யாருன்னா அவருடைய மனைவி. அந்த அம்மா வந்து முகநூலில் பார்த்து ஒருத்தரோட பழக்கமாயிட்டு ஒரு ரிலேஷன்ஷிப் அவங்க கிரியேட் பண்ணிட்டு அவங்களோட போயிடுறாங்க அந்த அம்மா. ஸோ அவங்க அந்த அம்மா போயிட்டாங்க. அந்த 3 குழந்தைங்களுடைய நிலைமை என்ன? அந்த 3 குழந்தைங்களுக்கு யார் தாய்? அந்த குழந்தைங்க எப்படி ஸ்கூலுக்கு போவாங்க? அந்த குழந்தைங்களுக்கு எப்படி உணவு யாரு கொடுப்பாங்க? ஒரு நிமிஷம் கூட அந்த அம்மா அதை பத்தி யோசிக்கல. எப்படி இப்படி ஒரு உறவுக்கு வந்து அவங்களுக்கு தள்ளப்படுறாங்கன்னு போது நினைக்கும் போது உண்மையிலேயே ஒரு பெண்ணாகவே நாங்களே ஆச்சரியப்படுறோம். சரி, 3 குழந்தைங்களை நம்பி இருக்காங்க. அது எல்லாமே உங்களுடைய குழந்தைகள் தான். நீங்க இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட அவங்களால இருக்க முடியாது. ஏன்னா உங்களையே சுத்தி சுத்தி வந்த குழந்தைங்களை விட்டுட்டு நீங்க போறீங்கன்னா காரணம் என்ன? காரணம் எதுவாக இருக்கட்டுமே, அதையெல்லாம் தாண்டி வாழ்றது தான் ஒரு மனிதருடைய வாழ்க்கை. ஒரு மிருகம் கூட பார்த்தீங்கன்னா குட்டி போட்டுச்சுன்னா அதுங்க எல்லாமே அந்த குழந்தைங்களோட அந்த குஞ்சுகளோட தான் இருக்கும். அந்த தாய், அது கோழியாகட்டும் யாரா இருக்கட்டுமே, எந்த விலங்குகளா இருந்தாலும் அந்த அதுங்களை பாதுகாத்துக்கிட்டே தான் இருக்கும். அதுங்க இறை கொண்டு வந்து கொடுக்கறது, உறைவிடம் கொடுக்கறது. அப்போ நம்ம மனிதர்கள் எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கிறது இல்லை வாழ்க்கையில. எல்லாமே எல்லாமே கிடைக்காது. அது கிடைத்து விட்டால் அது ஒரு வாழ்க்கையே கிடையாது. எதையோ ஒண்ணு தேடி மனுஷன் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். தேடல்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்படி ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கும் போது நீங்க எதை தேடி போறீங்க?
ஆனா எப்படி ஒரு தேடல் வந்து சரிங்களா மேம்? ஒரு கணவர் இருக்கும்போது இன்னொரு கணவரை தேடுறது, இந்த தேடல்
தேடல் அப்படின்றது வந்து வாழ்க்கையில பொருளாதார தேடல், அது எப்படி நம்ம வாழ்க்கையை வந்து அடுத்த தளத்துக்கு கொண்டு போற தேடல், குழந்தைகளுக்கான கல்விக்கான தேடல், இதையெல்லாம் நம்ம எப்படி டெவலப் பண்ணி அந்த குழந்தைங்களை கொண்டு போகணுன்ற தேடலா இருக்கணுமே தவிர, நம்ம ஒரு பொறுப்புக்கு வந்துட்டோம். அந்த அம்மா 3 குழந்தைகளுக்கு தாயாக ஒரு பொறுப்புல இருக்காங்க. அப்ப நான் பொறுப்புல இருக்கேன், அப்ப எனக்கு எந்த எதிர்பார்ப்புமே இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்போ ஒரு எல்லாருமே என்னோட கேள்வி இருக்கலாம், அப்ப நான் ஒரு 3 குழந்தைகளுக்கு தாயினா அப்ப எனக்குன்னு எதிர்பார்ப்புகளே இருக்காதா? எனக்குன்னு ஆசைகளே இருக்காதா? என்னுடைய கணவர் வந்து என்னை பார்த்து, நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தீங்க இந்த விஷயத்த. என்னுடைய கணவர், நான் அந்த அம்மா அழகாகவும் இருந்திருப்பாங்க, நல்லா சமைச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து ஏதோ அந்த கணவர் வந்து சொல்லாம கூட இருந்திருக்கலாம். சொல்லாம இருக்கட்டுமே, சொல்ல வைங்க.
ஏன் சொல்ல வைக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க சொல்ல வைக்கலாம். எல்லாமே ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. அதுக்காக நான் உடனே என்ன சில பேர் கேட்டாங்க, நீங்க வந்து அப்போ எதுனாலும் நாங்க திருத்தி வாழ்வதுதான் வாழ்க்கையா? அப்போ அவரை திருத்த தான் நாங்க வந்தோமா? இல்லதான், அது உங்க வாழ்க்கை கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வாழ்க்கையை திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடியலையா அந்த குழந்தைங்களை வச்சுட்டு நீங்க தனிச்சு வாழுங்க. நீங்க அந்த குழந்தைங்களை உங்களுக்கு அந்த வாழ்க்கை ஒத்து வரலன்னா நீங்க அவங்க ரெண்டு பேருமே விவாகரத்து பெற்று பிரிஞ்சிருக்கலாம். பிரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த குழந்தைங்களை அவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். அதுக்காக அவங்க ஓடி இருக்கலாம். அதுதான் தேடல், அதுதான் உண்மையான தேடல். இவர் கேட்கல, கணவர் கேட்கலன்றதுக்காக இன்னொரு வாழ்க்கையை தேடுறது அது நல்ல உண்மையான தேடலே கிடையாது அது. ஏன்னா உங்களுக்கு இங்க கிடைக்காத ஒரு இன்பம், இங்க கிடைக்காத உங்களுடைய திருப்தி உங்களுக்கு எப்படி அங்க கிடைக்கும் நீங்க எப்படி நம்புறீங்க? 15 ஆண்டு கால் நமக்கு தெரிஞ்சு ஒரு 12 to 15 years அந்த அம்மா இந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். உங்களுக்கு இங்கேயே கிடைக்கல, உங்களுக்கு வெளியில கிடைக்கும்னு நீங்க எப்படி எதிர்பார்த்து போறீங்க? எந்த தைரியத்துல போறீங்க? எந்த நம்பிக்கையில போறீங்க? அங்கேயும் கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் இன்னொரு வாழ்க்கை போவீங்களா? நீங்க உங்களுடைய தேடல், உங்களுடைய திருப்தி அடையிற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ உங்களை நம்பி பிறந்த 3 குழந்தைங்களோட நிலைமை என்ன? ஸோ இது வாழ்க்கை கிடையாது. உங்களால சில விஷயங்களை மாற்ற முடியும்னா அது இங்கிருந்தே மாத்துங்க. ஏன்னா உங்களை நம்பி குழந்தைங்கள்னு ஒரு பொறுப்பு உங்களுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு பொறுப்புகள் இல்லை என்றால் இது என் சுதந்திரம், எனக்கு தனிப்பட்ட நான் என் வாழ்க்கை எப்படி வேணாலும் வாழ்ந்துக்குவேன்னு சொல்லலாம். உங்களை நம்பி நீங்க விரும்பி பெற்றுக்கிட்ட குழந்தைங்க தான் அது. அப்போ அந்த அவங்கள பத்தி நீங்க யோசிக்கல. அந்த பொண்ணு அந்த இடத்துல எவ்வளவு கீழே இறங்கி போயிட்டா அவ.
ஆனா இந்த இடத்துல வந்து அந்த பொறுப்புன்னு ஒரு விஷயம் அப்பாவுக்கும் இருக்குல்ல மேம். அப்போ இங்க வந்து அந்த ஒரு ஆண் ஏமாற்றப்படுகிறார் அப்படின்னா ஓகே, ஒன்று அவங்க மேல கோவப்படலாம், இல்லை அவங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், எது வேணா பண்ணலாம். ஆனா எதுவுமே அறியாத அந்த பச்சிளம் குழந்தைங்க என்ன பண்ணாங்க? ஒரு குழந்தை 5ஆம் வகுப்பு படிக்கிறாங்க, இன்னொரு குழந்தை 6ஆம் வகுப்பு, இன்னொரு குழந்தை 5 வயசு. எந்த தப்புமே பண்ணா அந்த குழந்தைங்க என்ன பண்ணாங்க? அப்போ அந்த அப்பாவுக்கு எப்படிப்பட்ட ஒரு வெறி, ஒரு கோபம்.
பொறுப்புன்றது 2 பேருக்குமே இருக்கு, சமந்தான். தந்தையாகட்டும் தாயாகட்டும் 2 பேருக்குமே இருக்கு பொறுப்பு. ஆனா இதை இப்படி செஞ்சுதான் அவருடைய அந்த கோபத்தை வந்து காட்டணும்னு அவசியம் கிடையாது. அந்த குழந்தைய அவரும் வந்து கொஞ்சம் பொறுமையா யோசிச்சுருந்துருக்கலாம். அந்த அம்மாவுக்கு வந்து விவாகரத்து கொடுத்துட்டு 2 பேருமே மனதளவுல பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைய அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோ இன்னொரு மறுமணம் புரிஞ்சோ இல்லையா மறுமணம் புரியாமல் கூட அவர் குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்கலாம். அதுக்காக தன்னுடைய பெற்ற குழந்தைங்களை அவர் போதையை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களை கொலை பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. அப்படிதான் இருக்கணும்னா அப்புறம் வாழ்க்கையில நம்ம வாழவே முடியாதே. நான் முன்னாடி சொன்னது போல ஒரு பறவை கூட ஊரு ஃபுல்லா சுத்தி சுத்தி அந்த குஞ்சுகளுக்கு இரை தேடிட்டு வந்து கொடுக்குது. ஒரு நம்ம 6 அறிவு படித்த மனிதர்கள் நம்மளால வளர்க்க முடியல, நான் பெற்ற குழந்தைகளை என்னால வளர்க்க முடியல, நான் அதை கொலை செய்யறேன்னா நீ அப்ப மிருகத்தை விட கேவலமா போயிட்டீங்க. அதோட நீங்க கீழே இறங்கிட்டீங்க நீங்க.
அது இந்த இடத்துல ஒன்று பார்க்கணும். டீயும் பக்கடம் அந்த குழந்தைங்க உங்க அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு. வாங்கி கொடுக்கும் போது இருக்க அந்த ஒரு பொறுமை அந்த ஒரு சிந்தனை அவங்கள கொல்ல மாதிரியே அது தோணவே இல்லை. அந்த குழந்தை ஆசையா வாங்கியிருக்காரு, நம்ம அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சிரிப்பை பார்த்தும் இப்படி ஒரு ஒரு இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வருது. எப்படி?
ஏன்னா அவர் வந்து அந்த டைம்ல வந்து மது அருந்து இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அவர் ஹெவியாக ட்ரிங்க்ஸ் எடுக்கும் போது அவரால் பேலன்ஸ் பண்ண முடியல. அவரால் இன்னொரு இந்த குழந்தைங்களுடைய தேவைகளையும் அதுங்க கேட்குற வார்த்தைகளையும் இவரால் அதை தாங்கிக்க முடியல. அந்த இடத்துல ஒரு பொறுமை இழந்துடுறாரு. இது இருந்தா இவங்களுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னொரு மாதிரி கூட நம்ம யோசிக்கலாம், நாளைக்கு நம்ம இவ்வளவு செஞ்சாலும் இந்த சமுதாயம் நம்மளை வந்து இந்த குழந்தைங்களும் எப்படி இன்னொருத்தர் வந்து எப்படி வளர்ப்பாங்கன்னு தெரியாது. இன்னொருத்தர் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த அப்புறமும் அந்த குழந்தைங்களை எப்படி வளர்ப்பாங்கன்னு தெரியாது எனக்கு. ஸோ நாளைக்கு இவங்களுடைய வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். இது என்னால் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. எனக்கு அந்த பக்குவம் கிடையாது. அவ கல்யாணம் போய் கூட இருந்து 3 குழந்தைகளை போயிட்டு அவ ஏமாத்திட்டு போயிட்டா. நாளைக்கு இன்னொரு பர்சனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே அவ எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது. நாளைக்கு அந்த குழந்தைங்களும் நான் திருப்பி ஏதோ ஒரு வகையில கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால அவருக்கு அதான் தோணி இருக்கு.
அது இப்படிப்பட்ட ஒரு சொல்யூஷனுங்களா
அவருடைய மனநிலைமை அவ்வளவுதான்.
மேம்? எலி தொல்லையா இருந்தால் எலிக்கு வந்து பொறி வைக்கலாம் மேம், வீட்டையோ கொளுத்துற முடியாது.
அதுதான் சொல்றேன், அவருடைய மனநிலைமை அந்த அளவுக்கு தான் இருந்திருக்கு. இதுக்கு பகுத்தறிவு இல்லைன்னு சொல்றதா, இல்ல அவர் படிப்பறிவு இல்லைன்னு சொல்றதா? அந்த குழந்தைகளை நான் சொல்றது போல ஒரு பறவைகளுக்கு இருக்கிற அந்த மனப்பக்குவம் கூட இவருக்கு இல்லை. நினைச்சிருந்தா ஒரு குழந்தைகளை வளர்த்துருந்துருக்கலாம். வளர்க்க முடியாதெல்லாம் உலகத்துல எதுவுமே சாத்தியமே கிடையாதுங்க. நம்ம பெத்த குழந்தைங்க அதுங்க. நீங்க 2 பேரும் சந்தோஷமா இருக்கும் போது அந்த பெற்ற குழந்தைகளை நீங்க பார்க்கும்போது அது சிரிச்சிருக்கும், அது விளையாடி இருக்கும், உங்க கண்ணு முன்னாடியே அந்த குழந்தைகள் இருக்கு. அப்படிப்பட்ட குழந்தைகளை நீங்க வந்து கொல்ல துணிஞ்சிருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கு மனசுல வந்து அப்போ நீங்க அந்த இடத்துல போயிட்டீங்க. உங்களுடைய தோல்வியை நீங்க ஒத்துக்கிட்டீங்க. என்னால முடியாது, கையாலாகத்தனமா ஆயிட்டேன் நான். கையாலாகத்தனமானது ஒரு ஆம்பளையா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் நம்மளால முடியாது எந்த விஷயமே கிடையாது, சாத்தியம் இல்லாத எதுவுமே கிடையாது. நீ நினைச்சிருந்தா அந்த குழந்தைங்களை நல்லபடியா வளர்த்துருந்துக்கலாம். உனக்கு அந்த அளவுக்கு நான் இன்னொரு கேள்வி வைக்கிறேன், நான் எல்லாரும் முன்னாடியும் இந்த கேள்வி, இதே அந்த அந்த அம்மா வந்து ஏதோ நோய்வாய்ப்பட்டு இறந்துருக்கலாங்க, நோய்வாய்ப்பட்டு இறந்துருக்கலாம். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? உடனே என்னால அந்த குழந்தைய வளர்க்க முடியல அப்படின்னு சொல்லி திருப்பி நீ கொலை பண்ணியிருப்பியா?
அதான் என்னோட கேள்வி அதுதாங்க மேம். இந்த இடத்துல அதே ஒரு மனைவி வந்து ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டு நீங்க சொன்ன இறந்துட்டாங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை வருமான்னு கேட்டா தெரியல. அப்போ ஒரு மனைவியோ ஒரு கணவனும் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும் போது, ஏமாற்றம் வரும்போது ஒரு மனுஷனா அவனுக்கு உளவியல் ரீதியா எந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படும் மேம்?
ஒருவேளை அந்த அம்மா இறந்திருந்தா, நோய்வாய்ப்பட்டு இறந்திருந்தா இவர் என்ன செஞ்சிருப்பார் நமக்கு தெரியல. அப்போ அதே மாதிரி நினைச்சுக்கோங்க, நம்மளோட மனசு தானேங்க எல்லாத்துக்கும் காரணம். அந்த அம்மா அப்படிதான் போயிட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்க, அப்படி ஒரு உறவே இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு குழந்தைங்க நீங்க எடுத்து வளர்த்துருக்கலாமே.
அந்த அம்மா இன்னொரு ரிலேஷன்ஷிப்ல ஏன் அவங்களுக்கு அவரை ஏன் ட்ரிகர் பண்ணியிருக்குன்னா, ஸோ நம்ம எங்க குழந்தைங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அவங்க வந்து இன்னொரு உறவை தேடி போனது அது உண்மையிலே யாராலுமே ஏத்துக்க முடியாது. அவங்க போன அந்த பெண்மணி அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு போயிருந்திருக்கலாம். நீ கூட்டிட்டு போயிருந்தா அந்த புது உறவு இந்த குழந்தைகளை அக்செப்ட் பண்ணிக்குமா? பண்ணிக்க மாட்டாங்க. உங்களுடைய மகன் மகள்களை அவங்க ஏத்துக்குவாங்கன்னா ஏத்துக்க மாட்டான். அப்படி ஒரு உன்னுடைய வயிற்றில் பிறந்த குழந்தைய அவன் ஏத்துக்கல இன்னொரு உறவுனா அப்படிப்பட்ட உறவு அந்த பொண்ணுக்கும் தேவையில்லையே. நீ மட்டும்தான் வேணும்னு கேட்கிற ஒரு சுயநலமான உறவு உனக்கு எதுக்கு?
மேம் ஒரு புரிதலுக்காக கேட்குறேன் மேம். இவர் பெற்ற பெண்களுக்கே வந்து இப்படி ஒரு அநீதி இவர் பண்ணியிருக்காரு. அப்போ தான் குழந்தை எப்படி நடந்துக்கணும்னு இவருக்கு தெரியல. அப்போ இன்னொரு வீட்டு பெண்ணுகிட்ட மட்டும் இவர் எப்படி நடந்திருப்பாரு? இதே மாதிரி பல பிரச்சனைகள் வந்திருக்கலாம்ல. அது எதிர்கொள்ள முடியாமல் இந்த பெண்ணு போயிருக்கலாம்ல.
அது நீங்க கேட்க வர்றது எனக்கு புரியுதுங்க. எல்லா இடத்துலையுமே எல்லாமே கிடைக்காது. நான் உங்களுக்கு முதல்ல சொன்னதுதான், எல்லா இடத்துலையுமே நம்ம எதிர்பார்க்கறது அமைஞ்சிடாது. இன்னைக்கு நான் ஒரு இடத்துக்கு போறேன்னா, நான் உங்களை பார்க்குறேன்னா நீங்களுமே எனக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயத்துலையும் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்படி இருக்க வேண்டிய அவசியமும் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா உங்க கேரக்டர் அதுதான், என்னோட கேரக்டர் இதுதான். பட் எல்லாமே தாண்டி ஒரு சில விஷயங்களை அனுசரித்து புரிஞ்சு போறது தான் ஒரு நல்ல ஒரு உறவுக்கான பெரிய கோட்பாடு. அதுதான். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரே ஒரு 5 பேரும் ஒரே மாதிரி இல்லைன்ற மாதிரி எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நான் இப்போ உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவர் வந்து தன்னுடைய கடமையை செய்ய மறுத்திருக்கலாம், கடமையை செய்ய தெரியாதவரா கூட இருந்திருக்கலாம், சாப்பிட்டியான்னு கேட்காத இருந்திருக்கலாம், நல்லா இருக்கு ட்ரெஸ்ன்னு சொல்லாதவரா இருந்திருக்கலாம், அவருடைய கடமையை நல்லா சம்பாதிச்சு கொடுக்காத ஆண் மகனாக கூட இருந்திருக்கலாம், அவர் அப்படி ஒரு கணவராக கூட இருந்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த வாழ்க்கையை போராடி வாழ்றதுதான் ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீ மாற்றி வாழலைன்னா கூட அதை விட்டுட்டு அந்த குழந்தைகளோட நீ வாழ்ந்திருக்கிறது தான் வாழ்க்கை. அதுக்காக இல்லை எப்படி நான் இப்போ கூட சொல்றேன், அவர் வந்து பர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு அவங்க 2 பேருக்கு தான் தெரியும். அவர் பர்ஃபெக்ஷன் ஹஸ்பண்ட் இல்லாம கூட இருந்தாலும் அதை மாத்தி ஒரு வாழ்க்கையில போராடி வாழ வேண்டியது ஒரு தாயினுடைய கடமை. பெண்ணுல இருந்து அவங்க தாயாகி 3 குழந்தைங்களுக்கு ஒரு அம்மா. அதையும் தாண்டி அவங்க அந்த குழந்தைங்களுக்காக ஒரு நல்ல வாழ்க்கையை அவங்க வாழ்ந்திருக்கணும். அந்த குழந்தைங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருந்துருக்கும். இன்னைக்கு இவங்க 2 பேரால அந்த குழந்தைகள் 3 அப்பாவி குழந்தைகள் பலியாயிட்டாங்க.
சரி, இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்போ வினோத்குமாரோட லைஃப் அவ்வளோ, சிறைச்சாலை முழுக்க முழுக்க சிறைச்சாலை மட்டும் தான் இருக்கணுமே தன் வாழ்நாள் முழுக்க. இப்போ வினோதினி இப்படி பண்ணியிருக்காங்களா மேம் நித்யா அவர்கள்? இப்போ இந்த வாழ்க்கை பிடிக்கலன்னா அந்த வாழ்க்கை தேடி போயிருக்காங்க. இப்போ அவங்க நிலைமை மேம்?
என்னை கேட்டால் அவங்களையுமே நான் வந்து பனிஷ் பண்ணணும்னு சொல்லுவேன். ஒரு கொலையை பண்றதுக்கான தூண்டுதலே அந்த அம்மா தான்.
ஸோ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவங்களையுமே வந்து தண்டிக்கணும், தண்டனை நிச்சயமாக கொடுக்கணும். 3 குழந்தைகளுடைய உணர்ச்சிகளை கொண்டு இருக்காங்க, 3 குழந்தைகளை உண்மையிலேயே கொலை பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. ஸோ தன்னை மட்டுமே யோசிச்சு ஒரு சுயநலவாதியாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே தண்டனை கொடுக்கணுன்றது தான் என்னுடைய கோரிக்கை.
அதான் மன அளவில் பார்க்கும்போது இவங்களும் ஒரு குற்றவாளி தான்.
கண்டிப்பாக நான் தான் சொன்னேனே இங்கே
ஆனா இந்திய சட்டப்படின்னு பார்க்கலாம் மேம். ஏன்னா இந்திய சட்டப்படி என்ன சொல்றாங்கன்னா,
இல்லை, அவங்களுமே வந்து ஒரு கொலைக்கான காரணமாக அவங்க இருந்திருக்காங்க, அதுக்கான தூண்டுதலாகவும் அவங்க இருந்திருக்காங்க.
அப்ப அவங்களுக்கும் வந்து சட்டப்படி தண்டனை கிடைக்குமா மேம்?
கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கணும்.
நன்றி மேம், தொடர்ந்து பேசுவோம்.
வணக்கம்.